கண்ணா, எனது தம்பி அர்ஜுனனோ வனத்திற்கு சென்று காய்கறிகளை பறித்து வருகிறான் என்று தெரிவித்தான். ஆனால் இன்னும் காணவில்லை அண்ணவனை. அதோ பார்த்தால் எனது தம்பி வருவான் போல் தெரிகிறது. ஆனால் எனது தம்பி அர்ஜுனனோ தோளில் எதை சுமந்து கொண்டு வருகிறான். அதை பார்த்தால் இந்த விண்ணிற்கு மண்ணிற்கு பளபள என்று மின்னிக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்று தெரியவில்லை. அர்ஜுனனை எதிர்பார்த்து பிறகு விசாரிக்கலாம். ஆகட்டும் தர்மநந்தா.
அண்ணரேசா ரணமண்ணா எங்கள் அதியசா ரணமண்ணா
அண்ணா, தாங்களுடைய பாதங்களுக்கு கோடான கோடி மலர்களை தூவி பணிகின்றேன் அண்ணா.
பல்லாண்டு காலம் வாழ்வாய் தம்பி எழுதுடா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அப்படியே
கண்ணா, மாயவா, மதுசூதனா, கோபாலா, தங்களுடைய ஆசியும் எனக்கு வேண்டுமே கண்ணா, எனக்கு வேண்டும். எங்கள் ஆதியமோ கைப்பொருளே கண்ணா, எங்களே கண்ணா போற்றி.
எங்கள் கைவருளே கண்ணா ரணமண்ணே
அழகின்ற எங்கள் எம்பெருமான் அண்ணா போற்றி.
ஏழைகளில் ஆளுகின்ற கண்ணா எம்பெருமான் போட்டி போட்டி.
மச்சநல்ல கொண்ட எங்கள் மாயவரே போற்றி போற்றி.
எங்கள் மாயவனா போட்டி போட்டி.
நாங்கள் எவ்விடத்தில் பிறந்தாலும் நாங்கள் எவ்விடத்தில் இருந்தாலும்
எவ்விடத்தை இருந்தாலுமே கண்ணா, இவ்விடத்தில் இருந்தாலுமே.
உதவுகின்ற எங்கள் அச்சுதனே கண்ணா போற்றி. கண்ணா, தாங்களுடைய பாதங்களுக்கு கோடான கோடி மலர்களை தூவி பணிகின்றேன் கண்ணா.
என்றைக்குமே சுக மங்களமாய் வாழ்ந்திருப்பாய்
அப்படியாகட்டும் கண்ணா.
தம்பி அர்ஜுனா, வனத்திற்கு சென்று காய்கறிகளை பறித்து வருகிறான் அண்ணா என்று தெரிவித்து சென்றாயே, எதற்காக இவ்வளவு காலதாமதம்?
அண்ணா,
அது மட்டுமல்லாமல் தோளிலே சுமந்து கொண்டு வந்திருக்கிறாய். அதை பார்த்தால் இந்த விண்ணிற்கு மண்ணிற்கு பார்க்கக்கூடிய அளவிற்கு பளபள என்று மின்னிக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம்?
இதோ கூறுகின்றேன் அண்ணா. அண்ணா, வனத்திற்கு சென்று காய்கனிகளை நான் பறித்துக் கொண்டு நமது பர்ணகசாலை அருகில் வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பர்ணகசாலையிலே நீங்களும் அந்த ரோமரிசி முனிவரும் நமது ஆபத்தாண்டவன் மாயக்கண்ணன் நீங்கள் அனைவருமே ஒன்று கூடி ஆலோசனை செய்து கொண்டிருந்தீர்கள். எப்படி என்றால், நம் நாட்டை மீண்டும் ஆள வேண்டுமானால் அந்த கர்ணன் வைத்திருக்கக்கூடிய நாகபாசக்கனையை வெல்ல வேண்டும் என்று ரோமரிசி முனிவர் கூற, இதை யார் பெற்று வருவது? அந்த வடதேசமாகிய இந்திர நீலவனத்திலே 90 அடி கம்பத்தை கொண்டு தவம் புரிந்து அந்த ஈசன் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்று வந்தால் அந்த கர்ணன் வைத்திருக்கக்கூடிய நாகபாசக்கனையை வெல்லலாம்.
துரியோதனன் துர்ச்சோதனன் கர்ணனை வெல்லலாம் என்று கூறும் பொழுது உங்களுடைய நாட்டை நீங்கள் மீண்டும் ஆட்சி புரியலாம் என்று கூறினார்கள். அப்பொழுது யார் சென்று தவம் புரிந்து பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்று வருவது என்று கேட்கும் பொழுது நமது மாயக்கண்ணன் அர்ஜுனன் ஒருவன் சென்றால் மட்டுமே அந்த பாசுபத கனியை பெற்று வர முடியும் என்று கூறும் பொழுது தாங்களோ அர்ஜுனன் பெண்ணாசை உடையவன், பேடி மனம் கொண்டவன், உருள கல்லுக்கு சேலை கட்டி இருந்தாலும் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்கக்கூடியவன், அப்படிப்பட்டவன் எப்படி சென்று தவம் புரிவான் என்று என்னை பற்றி கேவலமாக பேசிவிட்டீர்கள் அண்ணா. தாங்கள் கேவலமாக பேசியதை என்னுடைய செவியால் கேட்டேன், கொண்டேன் கோபம், கண்டேன் காலபைரவரிடம். அவர் எனக்கு தக்க புத்திமதிகளை எடுத்து கூறி அவரிடத்திலே இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தை எனக்கு தானமாக கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் தாய் காளி தேவி வனம் சென்றேன். அன்னை இடத்தில் இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தையும் பெற்று வந்திருக்கின்றேன். இப்பொழுது தாங்களிடத்திலே நல்லாசி பெற்று செல்லலாம் என்று வந்திருக்கின்றேன். எனக்கு விடை கொடுக்க வேண்டும் அண்ணா, விடை கொடுக்க வேண்டும் அண்ணா.
அர்ஜுனா. இங்கு நடந்தது அனைத்தும் உண்மைதான். ஏனென்றால் நமது மாயக்கண்ணனோ தவத்திற்கு மண்ணாசை, மனையாசை, பொருளாசை, பொன்னாசை ஆகிய நான்கு ஆசைகளை வெறுத்து விட்டு செல்ல வேண்டும் என்று தெரிவித்தார். ஆகையினால் தான் அர்ஜுனன் பெண்ணாசை உடையவன் என்று பேசிவிட்டேன். இருந்தாலும் கூட நீ தவத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அங்கு செய்யக்கூடிய தவத்தை இங்கே எனக்கு முன்பதாக அக்னி சத்தியமாக செய்து காட்டினார். தவத்திற்கு அனுப்புவதற்காக உத்தரவு கொடுக்கிறேன் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
அப்படி
இதோ தாங்களுக்கு முன்பதாக அக்னியை மூட்டி தவம் புரிகின்றேன். எனக்கு நல்லாசி வழங்க வேண்டும் அண்ணா, நல்லாசி வழங்க வேண்டும். இதோ இப்பொழுது என்னுடைய அண்ணனுக்கு முன்பதாக அக்னியை மூட்டி தவம் புரிய போகின்றேன். தாயே, தவம் புரிய போகின்றேன். தாயே வையக்கம்மா, இந்த வேளையில் வந்து எமக்கு உறுதுணையாக இருந்து என்னை காக்க வேண்டும் அம்மா, காக்க வேண்டும்.
பிறந்த நானோ காண்டிபனோ தபசெய்தே.
ஐவருடன் நான் பிறந்த சிவமே காண்டீவ அர்ஜுனனோ.
ஐவருடன் பிறந்த நானோ காண்டிபனோ அர்ஜுனனே.
அண்ணருக்கு முன்பதாக நானும் அக்கினியை மூட்டிவிட்டேன்.
நானோ அக்கினியை மூட்டிவிட்டு
அக்கினியில் பிரவேசித்து நானும் அருந்தவமோ செய்து வரேன்.
அக்கினியை நான் வளர்த்தி நானோ அரியதவோ செய்து வரேன்.
எனது அண்ணருக்கு முன்பதாக நானும் அக்கினியை மூட்டிவிட்டேன்.
முன்பதாக நானோ செய்ய போறேன்.
அக்கினியில் பிரவேசித்து நானும் அருந்தவமோ செய்து வரேன்.
அக்கினியை தான் வளர்த்தி நானோ அரியதவா செய்த போறேன்.
அக்கினியில் பிரவேசித்து நானும் அருந்தவமோ செய்து வரேன்.
அக்கினியை தான் வளர்த்தி நானோ அரியதவா செய்ய போறேன்.
அக்கினியில் பிரவேசித்து நானும் அருந்தவமோ செய்து வரேன்.
அக்கினியை விட்டுவிட்டு
அண்ணருக்கு முன்பாக அருந்தவமோ செய்துவாரே.
கண்ணா மாயவா கோவிந்தா, இது அக்னியாகப்பட்டது தம்பியை கொன்று விடும் போல் தெரிகிறது. இறங்கி வர சொல்லுகிறது, இறங்கி வர சொல்லுகிறது கண்ணா. கொன்று வீட்டோம் அக்னியே என்ன நான் செய்வேன்?
அக்கினியை என்ன செய்வேன்?
கண்ணா மாயவா, இந்த அக்னியாகப்பட்டதில் தம்பியை கொன்று விடும் போல் தெரிகிறது. தவத்திற்கு செலவுக்கு உத்தரவு கொடுக்கிறேன் கண்ணா, இறங்கி வர சொல்லுகிறது கண்ணா.
தருமனந்தா, உன்னுடைய தம்பி அர்ஜுனன் பெண்ணாசை பிடித்தவன், வேடி மனம் கொண்டவன், உருளைக்கல்லுக்கு சேலை கட்டியிருந்தவர் கூட.
கண்ணா
ஆனா பெண்ணை என்று அவிழ்த்து பார்க்கக்கூடிய ஒரு நிமித்த அல்லவா? விட்டுவிடு, அண்ணவன் அக்கினி மத்தியிலே மாட்டு மடித்து விடட்டும்.
நாங்கள் அனைவருமே என்னுடைய தாய் தந்தையர்களை ஒன்றாக பிறந்து வளர்ந்தோமே கண்ணா. கூடி பிறந்தோம் கண்ணா, நாங்கள் கூட்டி வாழ்ந்தோம் கண்ணா.
நமக்கு
சேர்ந்து பிறந்தோம் கண்ணா, நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தோம் கண்ணா.
நாங்கள்
கண்ணா நாங்கள் அனைவருமே எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு பிறகு ஒருவருக்கொருவர் இடைவிடாமல் வாழ்ந்து வந்தோமே. ஆனால் இப்பொழுது எனது தம்பி அர்ஜுனன் மட்டும் இருக்கட்டும் என்று தெரிவிக்கிறீர்களே. இல்லை கண்ணா, தவத்திற்கு சிறந்தவன் அர்ஜுனன் என்பதை இப்போது நான் உணர்கிறேன் கண்ணா. தவத்தை விட்டு கீழே இறங்கி வர சொல்லுங்கள் கண்ணா, கீழே இறங்கி வர சொல்லுங்கள்.
இப்பொழுது தங்களுடைய தம்பி அர்ஜுனன் மேல் உள்ள கோபமும் தங்களுக்கு போய்விட்டதா?
புரிந்து விட்டது கண்ணா,
இப்பொழுது தம்பி அர்ஜுனன் இறங்கி வர சொல்கிறேன்.
இறங்கி வர சொல்லுங்கள் கண்ணா.
அர்ஜுனா, அக்கினி விட்டு விட்டு இறங்கி வருவாய் அர்ஜுனா.
கண்ணா, இந்த அக்னியை விட்டு நான் இறங்கி வர வேண்டுமானால் அந்த நீலவனம் பழுகிப்பாறை தவம் புரிவதற்காக என்னை அனுப்புகின்றேன் என்று என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் நான் காணப்போகும் சிவனின் மீது ஒரு சத்தியமும், அந்த வாய் தாங்களின் மீது ஒரு சத்தியமும், நான் வைத்திருக்கக்கூடிய காண்டிபத்தின் மீது ஒரு சத்தியமும் ஆகிய மூன்றிய சத்தியங்களை செய்து கொடுத்தால் இந்த அக்னியை விட்டு இறங்கி வருகின்றேன். இல்லை என்றால் என்னை விட்டு விடுங்கள் கண்ணா. இந்த அக்னியிலே என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கின்றேன் கண்ணா, உயிரை மாய்த்துக் கொள்கின்றேன்.
கண்ணா, எனது தம்பி அர்ஜுனன் கேட்டபடி மூன்று சத்தியங்களும் செய்து தருகிறேன். அதாவது எப்படி என்றால், எனது தம்பி அங்கே இந்திரன் நிலவனம் பழகிப்பாறை சோலையிலே சென்று தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது காட்சி கொடுப்போரே இந்த ஈரேழு 14 உலகத்தையும் ஆளக்கூடிய ஈசன் மேல் ஒரு சத்தியமும், எங்களுக்கெல்லாம் ஆபத்து என்றால் ஓடோடு வந்து காக்கக்கூடியவர் மாயக்கண்ணா உங்கள் மேல ஒரு சத்தியமும், எனது தம்பி கையில் வைத்திருக்கிறானே காண்டிபம் அதன் மேல் ஒரு சத்தியமும் செய்து தருகிறேன். தவத்தை விட்டு, அக்னி தவத்தை விட்டு கீழே இறங்கி வர சொல்லுங்கள் கண்ணா.
அப்படியாகட்டும் தர்மனந்தா. அர்ஜுனா, தங்களுடைய அண்ணன் தர்மர் உனக்கு 3 சத்தியங்கள் செய்து கொடுத்து விட்டார். அக்கினி பெற்று இறங்கி விடுவாய் அர்ஜுனா.
இறங்கி வருகின்றேன். நான் போய் வருவேன் தர்மரண்ணா, உங்கள் பொற்பாதம் நான் பணிந்தேன்.
நானும் பொற்பாதோ கால் பணிந்தே
சென்று வரே தர்மரண்ணா, உங்கள் திருவடியை நான் பணிந்தேன்.
நானும் கால் பணிந்தே
வீரமுள்ள பீமரண்ணா, நானும் வீரமுள்ள நான் பணிந்தேன்.
வீரமுள்ள நானும் கால் பணிந்தே.
பணிந்து கொண்டார் ராஜா தேவா, நீங்கள் காத்துகவே அண்ணர் தன்னை. அண்ணா, நான் சென்று வருகின்றேன். எனக்கு விடை கொடுக்க வேண்டும் அண்ணா, விடை கொடுக்க வேண்டும்
தம்பி அர்ஜுனா, சரி என்ற மாமன் முன்னாலே உன்னை பெண்ணசை படைத்தவன் பேடி மனம் கொண்டவன் என்று கேவலமாக பேசிவிட்டேன் தம்பி.
அண்ணா.
அதையெல்லாம் மனதில் எண்ணிக்கொள்ள வேண்டாம். தவத்திற்கு செல்வதற்கு சிறந்தவன் நீயே என்பதை இப்பொழுது நான் ஒப்புக்கொள்கிறேன். இருந்தாலும் கூட நீயே சென்று தவம் செய்து ஈசன் இருக்கக்கூடிய பாசுவாசத்தை பெற்று வருவாய் தம்பி. அது மட்டுமல்லாமல் நீ செல்லக்கூடிய வழியில் எத்தனையோ ஆபத்துகள் எல்லாம் ஏற்படலாம். ஆகையினாலே என்னிடத்தில் இருக்கக்கூடிய சூடாமணியை உனக்கு கொடுக்கிறேன். அதை பார்த்து அதன்படி சென்று வருவாய், பெற்றுக் கொள்வாய் சூடாமணியை. அர்ஜுனா, உன்னை பெண்ணாசை படைத்தவன் என்று கூறினான் அல்லவா? நீ எந்த ஒரு பெண்ணின் மேலையும் ஏறெடுத்து கூட பார்த்ததில்லை. ஏனென்றால் நீயே 32 அங்காள ஆழங்களை படைத்தவன். அழகினாலே உன்னை பார்த்துதான் அநேக பெண்களும் என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று உன்னை திருமணம் செய்து கொண்டார்கள். இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் எண்ணிக்கொள்ளாமலே நீயே சென்ற தவத்திற்கு பாசுபத அஸ்திரத்தை பெற்று வருவது தம்பி. அது மட்டுமல்லாமல் தவத்திற்கு நீ எப்படி செல்ல வேண்டும் என்பதை நம்ம மாமன் மாயக்கண்ணனிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி சென்று வருவாய். அது மட்டுமல்லாமல் நாம் அனைவருமே இதுநாள் வரை ஒருவருக்கு ஒருவர் இணைபிரிந்ததில்லை. இப்பொழுது நீ மட்டும் எங்களை விட்டு தன்னந்தனியாக பிரிய போகிறாய் தம்பி. வெற்றியோடு சென்று பாசுபத அஸ்திரத்தை பெற்று வருவாய். வெற்றி உமக்கே. சென்று வருவாய் அர்ஜுனா, சென்று வருவாய்.
அர்ஜுனா, அண்ணனிடத்தில் எல்லாசையும் பெற்று விட்டாயா?
கண்ணா, பெற்று விட்டேன் கண்ணா. கண்ணா, நான் அந்த நீலவனம் பழகிப்பாறை எப்படி செல்ல வேண்டும் என்பதை தாங்கள் தான் எனக்கு எடுத்துக் கூற வேண்டும் கண்ணா, எடுத்துக் கூற வேண்டும்.
அர்ஜுனா, அர்ஜுனா, நீ இந்த ரூபத்தில் சென்றால் நீலவன பழங்கிப்பாறை செல்ல முடியாது.
கண்ணா, பிறகு எப்படி செல்ல வேண்டும்?
நீ எப்படி செல்ல வேண்டும் என்றால், சடா முடிதளித்து சன்னியாசி ரூபம் கொண்டு மண்ணாசை, மனையாசை, பெண்ணாசை, பொருளாசை நான்காசையை வெறுத்து பூமியை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா வெள்ளிங்கிரி ஆண்டவா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ஜெய் சங்கரா என்று சிவபெருமானுடைய திருநாமத்தை நாவில் உச்சரித்த உணவாக இந்திரவன நீலவனம் பழங்கிப்பாறை சென்று 91 தவக்கம்பத்தை நட்டு அந்த 91 தவக்கம்பத்துக்கு 7 கடுகு வைத்து 7 கொட்டுப்பாக்கள் வைத்து 7 செவ்வரளி புஷ்பங்களை வைத்து, அதாவது அருள் பூஜை, குரு பூஜை, சிவ பூஜை என்று சொல்லக்கூடிய முப்பூஜைகள் செய்து முடித்து கம்பத்தின் மேல் வலதுகால் மண்டியிட்டு இடதுகால் குந்த வைத்து அருந்தவம் செய்து கொண்டிருந்தார் ஈஸ்வரனாகப்பட்டவர். கடைசி நாள் என்று அவருடைய மனம் இறங்கி உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்பார். அந்த நேரத்தில் பாசுவாசத்தை வேண்டும் என்று கேட்டால் பாசுவாசத்தை பெற்று வந்தால் நீ துரியோதனை வென்று விடலாம், துர்ச்சோதனை வென்று விடலாம், கர்ணனை வென்று விடலாம், அண்ணன் தம்பிகள் ஐவருமே நாட்டுக்கு சென்று விடலாம். அர்ஜுனா, வெற்றியோடு சென்று வருவாய்.
அப்படியாகட்டும் கண்ணா. கண்ணா, நான் தவம் செய்ய செல்லும் வழியிலே எனக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் கண்ணா என்று அழைத்தால் என் முன்னால் தோன்றி எனக்கு நேர்ந்த ஆபத்திலிருந்து என்னை காக்க வேண்டும் கண்ணா.
ஆகட்டும் அர்ஜுனா, எந்த இடத்தில் உனக்கு ஆபத்து நேர்ந்தாலும் கண்ணா என்று அழைத்தால் முன்னால் வந்து காட்சியளிக்கிறேன். வெற்றி உனக்கு, சென்று வருவாய்.
இதோ எங்களுடைய ஆபத்தாண்டவன் அவர் கரத்தில் இருக்கக்கூடிய 31 கம்பத்தையும் எனக்கு கொடுத்து, அர்ஜுனா, நீ தவம் செய்ய செல்லும் வழியில் உனக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் கண்ணா என்று அழைத்தால் உன் முன்னால் தோன்றி உனக்கு நேர்ந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பேன் அர்ஜுனா என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றார். ஆகையால் இப்பொழுது நான் அந்த நீலவனம் பழுகிப்பாறையை நோக்கி புறப்படுகின்றேன். இதோ புறப்படுகின்றேன், நான் புறப்படுகின்றேன். நான் எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஆ ஆ ஆ ஆ நான் எடுத்து வைக்கும் கால்களுக்கு, எடுத்து வைக்கும் கால்களுக்கு அங்கே எருக்கலம்போ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு, எடுத்து வைக்கும் கால்களுக்கு இருக்கலமோ சல்லடமா.
மண்டியிடும் கால்களுக்கு ஆ ஆ ஆ ஆ மண்டியிடும் கால்களுக்கு, மண்டியிடும் கால்களுக்கு அங்கே மாதளமோ சல்லடமா.
மண்டையிடு கால்களுக்கு, மண்டையிடு கால்களுக்கு, மண்டையிடு கால்களுக்கு மாதளமோ சல்லடமா.
குந்தியிடும் கால்களுக்கு ஆ ஆ ஆ ஆ நான் குந்தியிடும் கால்களுக்கு, குந்தியிடும் கால்களுக்கு அங்கே குறிஞ்சி பூ சல்லடமா.
குந்தையிடு கால்களுக்கு, குந்தையிடு கால்களுக்கு குறிஞ்சி போ சல்லடமா.
நான் எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு திருத்தலப்போ சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு திருத்தலப்போ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
மண்டியிடு கால்களுக்கு மாதளமோ சல்லடமா சல்லடமா.
குந்தியிடும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா.
கால்களுக்கு சாமி கால்களுக்கு குறிஞ்சி சல்லடமா சாமி சல்லடமா.
குந்தியிடும் கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
கால்களுக்கு குறிஞ்சி சல்லடமா சாமி சல்லடமா.
மண்டியிடும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு மாதளம் பூ சல்லடமா சாமி சல்லடமா.
மண்டியிடு கால்களுக்கு சல்லடமா சிவா சல்லடமா.
கால்களுக்கு மாதளம்போ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
மண்டியிலே கால்களுக்கு மாதளமோ சல்லடமா குருவ சல்லடமா.
ஒண்டிவட நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த பொம்முராஜ் அண்ணார் குடும்பத்தார் அவர்கள் எனக்காக 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்கள் இந்த ஆலயத்திலே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வையக்கமல் அருள் பெற்றும் அந்த ஆதிசிவன் மாயக்கண்ணனுடைய அருள் பெற்றும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகின்றேன். இதோ இப்பொழுது நான் அந்த நீலவனம் பழங்கிப்பாறையை நோக்கி புறப்படுகின்றேன். நான் மண்டியிடும் கால்களுக்கு அரகரா மாதளம் போ சல்லடமா.
மண்டியிலே கால்களுக்கு சாமி மாதளமோ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு அரகரா எருக்கலம் போ சல்லடமா.
எடுத்து வைக்க கால்களுக்கு அங்கு செல்லடமா.
மண்டியிடும் கால்களுக்கு அரகரா குறிஞ்சி போ சல்லடமா.
கால்களுக்கு அங்கு குறிஞ்சி போ சல்லடமா.
நீலவானோ தன்னை தேடி எழில் விசைகள் வழி நடந்து,
நீலவானோ தன்னை நாடி காட்டுவானோ நடந்து.
நீலவானோ தன்னை தேடி கலை விசைகள் வழி நடந்து,
நீலவானோ தன்னை தேடி ஓடி சொன்னோம்.
முனிவர் நண்பர்கள்.